அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க. அடுத்து மூணு சிவப்பு மிளகாய், அடுத்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, இது ரெண்டையும் நல்லா தட்டி திருவி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கால் கப்பு தயிர், ஒரு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து சிக்கன் வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அடுத்து கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல இந்த வெங்காயத்தையும் இந்த தயிரையும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூனு, அடுத்து மிளகு வந்து ஒரு ஒரு ஸ்பூனு. இப்போ இதெல்லாம் எண்ணெயில நல்லா பொரிஞ்சுக்கணும். இப்போ எண்ணெயில பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதில் வந்து நான் இது சிக்கன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ சிக்கன் வந்து போட்டுடுறேன். சிக்கன் போட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வந்து கிளறி கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் நோம்பு எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளையோடு எல்லாம் நோம்பு முடிஞ்சிரும். இனிமே வந்து லைஃப் வந்து நார்மல் நார்மலாக எப்பவும் போல வந்து ஆயிரும். இது வந்து அல்ஹம்துலில்லாஹ் நோம்பு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா போச்சு. வெயில் அதிகமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப தெரியலை. நாங்கள் சொல்லணும்னா நாங்கள் ரொம்ப வெளியிலையும் போகலை, அதனால ரொம்ப தெரியலை. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா போச்சு இந்த வருஷம் நோம்பு வந்து. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த சிக்கன் வந்து இந்த இந்த மசாலே நல்லா வேகணும். இது வந்து இப்போ இதில் நான் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு கிளறிட்டு இது வந்து மூடி வச்சிடலாம். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து வந்து நான் தக்காளி வந்து ஊற்றிடுறேன். தக்காளி ஊற்றிட்டு திரும்ப ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து வேக விடலாம். வேற நல்லா கிளறி விட்டுக்கணும்.
கிளறிட்டு இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். அந்த சிக்கன்லேயே தண்ணி ஊறி நல்லா வேகும். இது வந்து திரும்ப மூடிக்கலாம். திரும்ப ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து அந்த தயிரும் வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கேன்னா அது வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து இந்த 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 சிக்கன் கிரேவி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வைக்கிறேன். நிறைய பேர் வச்சிருப்பீங்க, ஆனால் நான் வந்து இப்போ தான் வைக்கிறேன். நிஜமாக டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து அதை அரைச்சி வச்சு தக் வெங்காயம் தக்காளி தயிர் பேஸ்ட் போட்டாச்சு. அடுத்து இப்போ இதில் வந்து ஒரு கால் கப் அந்த மிக்சி இது பண்ணி அது வந்து ஒரு கால் கப் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப வந்து சிக்கன் வந்து நல்லா வேகணும். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து எதுக்கு நல்லா இருக்கும்னா இந்த key rice Y key rice அந்த ஒய் ஒயிட்டு ஒயிட்டில் இந்த தக்காளிலாம் மசாலா சே போடாமல் செய்வாங்கல்ல கீ, அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு அதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி வந்து. இப்போ இதை வந்து தான் வந்து மூடி வச்சிடுறத. இப்போ இதை ஒரு கிளறி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து குஸ்கா, தால்ச்சா, அப்புறம் கீ ரைஸ் இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து அது வந்து அந்த சாப்பாட்டுக்கு வந்து இது வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப நீங்கள் அந்த மாதிரி தாளிச்சி குஸ்கா பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி வச்சு பாருங்கள். இப்போ நான் இதில் மல்லி இலை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் வந்து பட்டை, ஏலக்காய், லவங்கம் எதுவுமே சேர்க்கல, அப்படி தான் வச்சுருக்கேன். நான் வந்து உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, ஆனால் இது போட வேண்டாம். போடாமல் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இது வந்து. இப்போ இதை நான் வந்து இறக்கிடுறேன். சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.